ராமநாதபுரம் மாவட்டம் வறட்சி மாவட்டம், பின்தங்கிய மாவட்டம்னு எவனாவது அதிகாரி தப்பு பண்ணிட்டா ராமநாதபுரத்தை தூக்கி போடு, தண்ணியில கரைஞ்சிடுவான். அட முட்டா பயலுகளா, சரித்திரத்தை நீங்க நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு காலகட்டத்தில் 1800 வாக்குல தமிழகம் முழுவதும் கடுமையான பஞ்சம், மனிதன் வாழ முடியல. எறும்பு சேமிச்சு வத்த தானியத்தை திங்கிறான், எலிய திங்கிறான், மனிதனே அடிச்சு சாப்பிடுங்கிற அந்த சூழலுக்கு வந்துட்டான். அந்த நிலையில பிழைப்பு தேடி மனிதன் எங்கேயாவது போகணும், தன்னுடைய பசியை தீக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு வர்றான். அப்போது அவர்கள் தேடி வந்த இடம் எது தெரியுமா? இன்றைக்கு வறட்சி மாவட்டம் சொல்றீங்க பத்திலா, இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தான் வந்தான். இதான் என் வரலாறு. நான் வந்து பெருமைக்காக கற்பனைக்காக சொல்லல. இதை வந்து இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய என் தாய் தமிழ் சொந்தங்களுக்கு எனது வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி, ஆன்மீக வழியில் அரசாட்சி செய்த சேதுபதி மன்னருக்கு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் மூலமாக இன்று மணிமண்டபம் வைக்க வேண்டும் என்கிற இந்த முழக்கத்தை முன்னெடுத்திருக்கக்கூடிய தென் தமிழர் கட்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீதியோடும் நேர்மையோடும் அறத்தோடும் வாழ்ந்த இந்த சேதுபதி மன்னர்களுக்கு கோரிக்கை வைத்துதான் மணிமண்டபம் வைக்க வேண்டும் என்பதே அவருக்கு நாங்கள் செய்கிற அவமரியாதையைத்தான் நான் கருதுகிறேன். இருந்த போதிலும் இன்றைக்கு ஆளக்கூடிய அரசும் ஏற்கனவே ஆண்ட அரசுகளும் பல்வேறு வேலைகள் பணிச்சுமைகள் இருந்த காரணத்தால் அவர்களால் இந்த வரலாற்றை, மன்னருடைய வரலாற்றை முழுமையாக அறிந்து கொள்ள முடியாத காரணத்தினால் அவருக்கான புகழை செலுத்தாமல் இருந்திருக்கலாம். இன்றைக்கு நாங்கள் நடத்துகிற இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நிச்சயமாக எதிர்காலத்தில் தமிழகத்தை ஆளக்கூடிய அரசியல் கட்சிக்கு ரிபல் முத்துராமலிங்க சேதுடைய புகழை எடுத்துச் செல்லும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த ஆர்ப்பாட்டம் என்பது எதிர்காலத்திலே தமிழக அரசிற்கு நாங்கள் பாராட்டு விழாவாக நடத்தக்கூடிய நிகழ்வாக இருக்குமே தவிர, கோரிக்கை ஆர்ப்பாட்டம் இனி வருங்காலத்திலே கண்டன ஆர்ப்பாட்டமாக நடைபெறாது என்கிற நம்பிக்கையிலே நாம் எதற்காக மன்னர் ரிபல் முத்துராமலிங்க சேதுபதிக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்னெடுக்கிறோம் என்றால், இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலம் அநியாயத்தோடும் அக்கிரமத்தோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். முன்பெல்லாம் தமிழனுடைய அடையாளம் சொன்னாலே அறம்தான். தமிழன் என்றாலே அறத்தின் வழியில் நின்றவன் தான். அநியாயத்தோடும் அக்கிரமத்தோடும் சகித்து கொண்டு வாழ பிடிக்காத ஒரு கூட்டம் இருந்ததென்றால் தமிழகத்தில் வாழ்ந்தக்கூடிய தமிழன் தான் என்று தமிழ் என்கிற பெருமையோடு மாறுதட்டி சொல்லலாம். இன்னைக்கு அப்படி இருக்கா சூழல்? இன்றைக்கு அறம்னா என்ன, அது எந்த கடையில் விற்கிது அப்படின்னு கேட்கிறான். தான் வாழ வேண்டும், தன்னுடைய குடும்பம் வாழ வேண்டும் என்கிற சுயநல அரசியலில், சுயநல சிந்தனையில் தான் மனிதன் வாழ்கிறான். ஏன்னா இன்னைக்கு எல்லாமே போலியான உலகத்தில் இந்த மனிதன் வாழ்றான். ஜனநாயக நாடு என்பான், ஆனால் இது ஒரு போலி ஜனநாயகம் தான். சாதி இல்லை என்பான், ஆனால் ஒரு சாதி ஒழிப்பு, ஒரு போலியான சாதி ஒழிப்பு அப்படின்னு சொல்லுவான். இப்படி எல்லாமே போலியாக இருப்பதனால் இன்றைக்கு தலைவர்களும் போலியாக இருக்கிறார்கள். அவர்களும் போலியான தலைவர்களை தன்னுடைய வாக்கு வங்கிக்காக, அரசியல் லாபத்திற்காக போலியான தலைவர்களை தான் இந்த மண்ணிலே உருவாக்க நினைக்கிறார்கள். உண்மையான வரலாற்றுக்கு சொந்தக்காரான வரலாற்றை நிகழ்த்திய அந்த வரலாற்று நாயகர்களுக்கு விழா எடுக்க வேண்டும் என்று எந்த தலைவரும் நினைக்கவில்லை. இன்றைக்கு நாங்கள் நடத்துகிற இந்த நிகழ்வு நிச்சயமாக எதிர்காலத்தில் ரிபல் முத்துராமலிங்க சேதுபதிக்கு புகழை கூட்டிச் செல்லும் என்று நான் உறுதியாக சொல்கிறேன். இன்றைக்கு இங்கே சிலை இருக்கிறது, நாங்கள் மணிமண்டபம் கேட்கிறோம், அதுவும் அருங்காட்சியகத்தோடு கூடிய மணிமண்டபம் கேட்கிறோம். ஏன் நாங்கள் கேட்கிறோம்? இன்றைக்கு இந்த சிலையை பார்க்கிற பொழுது படித்த இளைஞர்கள், பண்பட்ட இளைஞர்கள், யார் இவர், இவரை பற்றி தெரிந்து கொள்ள முற்படுவான். அப்போதுதான் இவருடைய சரித்திர சாதனை தெரியும். அன்புக்கினிய உறவுகளே, ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி மண்ணுக்காக மக்களுக்காக பாடுபட்ட ஒரு மாபெரும் தலைவன். தான் மட்டுமல்ல, தன்னுடைய மக்களும் அடிமையாக இருக்கக்கூடாது என்பதற்காக வெள்ளையனுக்கு எதிராக போராடி வெள்ளையனால் கலகக்காரன் என்று சூட்டப்பட்டவன் தான் எங்களுடைய மன்னர் ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி. அவர் இன்றைக்கு நம்ம எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் பார்த்தீங்களா, இது ராமநாதபுரம் மாவட்டம் வறட்சி மாவட்டம், பின்தங்கிய மாவட்டம்னு. எவனாவது அதிகாரி தப்பு பண்ணிட்டா ராமநாதபுரத்தை தூக்கி போடு, தண்ணியில கரைஞ்சிடுவான். அட முட்டா பயலுகளா, சரித்திரத்தை நீங்க நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு காலகட்டத்தில் 1800 வாக்குல தமிழகம் முழுவதும் கடுமையான பஞ்சம், மனிதன் வாழ முடியல. எறும்பு சேமிச்சு வத்த தானியத்தை திங்கிறான், எலிய திங்கிறான், மனிதனே அடிச்சு சாப்பிடுங்கிற அந்த சூழலுக்கு வந்துட்டான். அந்த நிலையில பிழைப்பு தேடி மனிதன் எங்கேயாவது போகணும், தன்னுடைய பசியை தீக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு வர்றான். அப்போது அவர்கள் தேடி வந்த இடம் எது தெரியுமா? இன்றைக்கு வறட்சி மாவட்டம் சொல்றீங்க பத்திலா, இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தான் வந்தான். இதான் என் வரலாறு. நான் வந்து பெருமைக்காக கற்பனைக்காக சொல்ல, இதை வந்து தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய சரஸ்வதி பல்கலைக்கழகத்தில் இருக்கிற புத்தகத்தை எடுத்து பாரு, ராமநாதருடைய பெருமை சாரு. இன்றைக்கு முல்லை பெரியாரை பத்தி நான் பேசுறோம். இந்த முல்லை பெரியாருக்கு அடித்தளமிட்டவர் எங்களுடைய மன்னர், தமிழகத்தின் மன்னர் மாவீரன் ரிபல் முத்துராமலிங்க சேதுபதினு எத்தனை பேத்துக்கா தெரியும்? ராமநாதபுரம் முழுவதும் இருக்கிற மாதிரி கம்மா ஊரணி எந்த மாவட்டத்திலேயாவது தமிழ்நாட்டில் இருக்குமா? இருக்காது. நீர் மேலாண்மையை பற்றி அவ்வளவு தெளிவா உணர்ந்ததுனால தான் இந்த மாவட்டம் சேதுபதி மன்னருடைய காலத்தில் செல்வ செழிப்பு மிக்க மாவட்டமாக இருந்திருக்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இன்றைக்கு முல்லை பெரியார் இருக்கு பார்த்தீங்களா, அதற்காக அரபிக்கடல்ல வீணா கடல்ல தண்ணி கலக்குது. இந்த தண்ணியை என் மாவட்டத்துக்கு கொண்டு வந்தா என் மாவட்டத்துடைய மக்களும் விவசாயிகளும் செழிப்பா வாழ்வார்கள் என்பதற்காக தன்னுடைய மந்திரி அனுப்புறாரு. திருவாங்கூரம் சமஸ்தானத்துல பேசுறாரு. அந்த வழித்தடத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது, அந்த அணையை எப்படி கட்டுவது என்கிற அந்த சிந்தனையில தன்னுடைய மந்திரிகளை பூரா அனுப்புறாரு, கூட படைவீரர்கள் அனுப்புறாரு. பல ஆயிரம் எலுமிச்சம்பழம் பழங்களை கொண்டு வந்து அந்த நீரோடையில போடுறாரு. அந்த எலுமிச்சம்பழம் பழமெல்லாம் எந்த நீரோடையில எந்த இடத்துல அதிகமாக சம்பவிக்குதோ அந்த இடம் தாண்டா அணை கட்டுறதுக்கு தரமான இடம், தகுதியான இடம். அங்கே கட்டுற அணையன்னு சொன்னாயா அந்த இடம் தாயா முல்லை பெரியாறு. இன்றைக்கு வைகை அணை கட்டவில்லை என்றால் ராமநாதபுரம் மாவட்ட மக்கள் மட்டுமல்ல, விவசாயிகளும் செல்வ செழிப்பா இருப்பாங்க. இதை யாராவது உணர்ந்திருக்கீங்களா? இன்னைக்கு வைகை அணை கட்டினா எல்லா மாவட்டம் தண்ணியை பிரிச்சு கொடுத்துறான். ராமநாதபுரம் மாவட்டம் கடைக்கோடி மாவட்டம். இந்த மாவட்டத்துக்கு நீரே வரல. நீர் வராட்டினா பாதை எப்படியா இருக்கு? பாதையே இல்லை. என்னைக்காவது மழை பெஞ்சு காட்டாற்று வெள்ளம் அடிச்சுட்டு போனா தான் அது அந்த நீர் வரக்கூடிய பாதையெல்லாம் கருவமேடு மண்டி கிடக்கு. இந்த நிலையெல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் வைகை அணை தான். இன்றைக்கு நீர் மேலாண்மை பற்றி நாம் பேசுகிற பொழுது நம்முடைய மன்னர் ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி பேசணும். இந்த வரலாற்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அவருடைய வரலாற்றை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றால் அவருக்கு அருங்காட்சியத்தோடு கூடிய நினைவு மண்டபத்தை அமைக்க வேண்டும். நாங்கள் இந்த அரசுக்கு ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறோம். நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, எப்படி நடந்துங்க, எங்கள் மன்னருக்கு நிச்சயமாக மணிமண்டபம் கட்ட வேணும். இன்னைக்கு அரசியல்வாதி எல்லாமே வாக்கு வங்கி. எனக்கு இந்த செயலை செஞ்சா எத்தனாயிரம் ஓட்டு வரும், என்னால் இந்த மக்களுக்கு நல்லது செய்யறோன்னா கெட்டது செய்யறோம், தேர்தல் என்றால் நான் வெற்றி பெறுவேனா அப்படின்னு சாதி வாரியா அப்படித்தான் இன்னைக்கு இந்த மன்னர் புறக்கணிக்கப்பட்டிருக்காருன்னா, இந்த சமூகத்தில் ஏற்கனவே ஒரு தலைவர் இருக்காரு. இந்த இடஒதுக்கீடு கோட்டாப்படி பார்த்தீங்கன்னா அந்த தலைவருக்கு புகழ் வணக்கம் செலுத்தி ஆகணும், தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக அவர் உருமாறிட்டாரு. அதனால இவருக்கு ஒரு பின்னடைவா இருக்கு. அப்படிலாம் பார்க்காதீங்க. அவருடைய வரலாற்றை, அவருடைய தியாகத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்லணும்னா அவருக்கு அருங்காட்சியகத்தை கூடிய மணிமண்டபத்தை அமைக்கணும். நீங்கள் அமைக்காவிட்டால் தொடர் முழக்க போராட்டம் உங்களுக்கு புரியும் முறை, உங்களுக்கு தெரியும் முறை, இந்த இடத்துல அருங்காட்சியகத்திற்குரிய மணிமண்டபம் அமைக்கும் வரை மக்கள் திரள் போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுப்போம் என்கிற செய்தியை சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த தென் தமிழர் கட்சிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.